Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத தெரிந்துக்கலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய இருபதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதினோராவது மாதமான மாசி மாதத்துடைய எட்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான ஒரு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். நாளைய செவ்வாய்க்கிழமை அப்படி என்ன முக்கியமான நாள்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சர்வ ஏகாதேசியானது வந்திருக்கு. இந்த ஏகாதேசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமாக வரக்கூடிய மாதத்தில் வரக்கூடிய ஏகாதேசி கிடையாது. மாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய ஸ்பெஷல் வளர்பிறை ஏகாதேசி. இந்த வளர்பிறை ஏகாதேசியில் பெருமாளுடைய அனுக்கிரகம் முழுமையாக நமக்கு கிடைக்கும். நம்ம என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது நமக்கு முழுமையான பலனை கொடுக்கும். அதனால் நாளை நாள் குழந்தை பாக்கியம் வேண்டி இந்த ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்காமையே இருக்குது. அப்படி இருக்கிறவங்க குழந்தை வரம் கிடைக்கிறதுக்கு நாளை நாள் இந்த ஜாதிக்காயை வைத்து பரிகாரம் ஒன்று செய்திடுங்க. ஜாதிக்காய் பெருமாளுக்குரிய இதாக சொல்லப்படுது. ஸோ இந்த காயை நாளை நாள் நாம் பரிகாரம் மாதிரி செய்யும்போது நமக்கு உடனடியாக அந்த வரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். குழந்தையில்லா தம்பதியருக்கு குழந்தை வரம் கிடைக்க இந்த எளிய பரிகாரம் முழு நம்பிக்கையோடு நாளை நாள் செய்து பாருங்க. நிச்சயம் அடுத்து வரக்கூடிய ஏகாதேசிக்குள்ள நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஏகாதசி சாதாரண ஏகாதசி கிடையாது. மாசியில் செவ்வாய்க்கிழமை வந்திருக்கக்கூடிய சர்வ மகா ஏகாதசி. அதனால தான் இந்த ஏகாதசியில் நாம் குழந்தை வர வேண்டி இந்த பரிகாரம் செய்ய சொல்கிறேன். குழந்தை வர வேண்டி இந்த பரிகாரம் செய்யும்போது அந்த குழந்தை வரம் நமக்கு உடனடியாக பெருமாள் கிடைக்க செய்வார். பெருமாளுடைய அனுக்கிரகமும் பெருமாளுடைய ஆசீர்வாதமும் நமக்கு இருந்தால் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். சரி வாங்க, அந்த வரம் கிடைக்கிறதுக்கு பண்ண வேண்டிய பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஒவ்வொரு குடும்பத்திலும் தங்கள் வாரிசு என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு பிள்ளைகள் ஒன்றன் பின் ஒன்றாக பிறகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆரம்பிக்கும். அதாவது வாரிசு என்று சொல்லிக் கொடுக்கக்கூடிய அளவிற்கு பிள்ளைகள் ஒன்றன் பின் ஒன்றாக ஆரம்பித்து கொண்டே வீட்டில் இருக்கும். வீட்டில் உள்ள வயதானவர்கள் அவர்களை தங்கள் வாரிசுகள் என்று கர்வமாக சொல்லிக் கொள்வாங்க. இவ்வாறு ஒவ்வொரு தம்பதிகளுக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகள் தான் அவர்களுடைய அடுத்த வாரிசாக கருதப்படுகிறது. எனவே திருமணமான தம்பதியரிடம் அந்த குடும்பம் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் அவர்கள் எப்பொழுது தங்கள் வாரிசை பெற்றுக் கொடுக்க போகிறார்கள் என்பது மட்டும்தான். ஸோ இப்படியாக இருக்கக்கூடிய எல்லாருடைய வாழ்க்கையிலையும் குழந்தைங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப முக்கியமான ஒன்றாக கருதப்படுது.
ஒரு சிலருக்கு இந்த குழந்தை பாக்கியம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிறிது காலம் தள்ளி போகிறது. இதனால் பல குடும்பங்களில் இந்த காரணத்தினாலேயே பிரச்சனைகள் உருவாகிறது. அதிலும் முக்கியமாக கணவன் மனைவி இருவரிடையே கூட சில மனக்கசப்புகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பாக அமைகிறது. இவ்வாறான பிரச்சனைகளுக்கு தீர்வு அளிக்கின்ற வகையில் பெருமாளிடம் குழந்தை வரம் கேட்டு இந்த எளிய பரிகாரத்தை அவருக்கு உகந்த நாளைய இந்த ஏகாதசி நாளில் நாம் பெற முடியும். அவருக்குரிய இந்த நாளில் குழந்தை வரம் கேட்டு இந்த எளிய பரிகாரத்தை மட்டும் நாளை ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை செய்து பாருங்க. விரைவில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்து விடும். நீங்கள் எத்தனையோ மருத்துவரெல்லாம் போய் பார்த்துருந்தோம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுல தடை இருந்ததுன்னா இனி அந்த தடை இந்த பரிகாரம் செய்கிறதுனால நீங்கும். இந்த பரிகாரம் அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான பரிகாரம். இந்த பரிகாரத்தை ஆதி காலத்தில் முன்னோர்கள் செய்து பயனடைஞ்சதுனால தான் இந்த பரிகாரத்தை இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதனால் இந்த பரிகாரம் நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். திருமணமான இரண்டே மாதம் முதல் பார்ப்பவர்கள் ஒவ்வொருவருமே, அதாவது திருமணமான இரண்டாம் முதல் பார்ப்பவர்கள் ஒவ்வொருவருமே புது தம்பதிகளை பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி என்னவென்றால், ஏதாவது விசேஷம் இருக்கிறதா என்று தான். அதாவது இப்போ திருமணம் ஆயிடுச்சு, இப்போ நாம் எங்கேயாவது வெளியே போகிறோம் அப்படின்னா ரெண்டாவது மாதம் ஆயிடுச்சுனாவே நம்ம அவங்கக்கிட்ட கேட்கக்கூடிய வார்த்தை இதுவாக தான் இருக்கும். இல்லை நம்மளே திருமணமாகி இப்போ ரெண்டு மூணு மாதம் ஆனதுக்கு பின்னாடி நம்ம கேட்கக்கூடிய வார்த்தைகளும் இதுவாக தான் இருக்கும். ஏதாவது விசேஷம் இருக்கிறதா என்று தான் எல்லாருமே கேட்பாங்க. ஆரம்பத்தில் இந்த கேள்விகள் பெரிதாக நமக்கு தெரியாது. ஆனால் மாதங்கள் செல்ல செல்ல, வருடங்கள் செல்ல செல்ல பலரும் இதே கேள்வியை தொடர்ந்து கேட்கும் பொழுது கணவன் மனைவி இருவருக்குமே இது ஒரு மன உளைச்சலாக மாறிவிடுகிறது. அப்போ தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சந்தோஷம் கெடுது, அங்குதான் பிரச்சனையும் ஆரம்பிக்குது. இப்படியான பிரச்சனை சரி செய்வதற்கு மருத்துவர் ஒரு பக்கம் அணுகுவோம், இன்னொரு பக்கம் நம்மளை நாமளே வந்து வருத்திக்குவோம். இப்படி பல விஷயங்களை செய்துட்ருப்போம். எல்லாமே செய்யறது கரெக்டாக இருக்காது அப்படிங்கிறத நாம் முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு கண்டிப்பாக கடவுளுடைய அனுக்கிரகம் தேவை. அதனால் முதல்ல அந்த பரிகாரத்தை செய்து அதை பெற்றுக்கிட்டால் ஆட்டோமேட்டிக்காக குழந்தை வரம் நமக்கு கிடைக்கும். இதனால் உங்களுக்கும் பயம் ஏற்பட ஆரம்பிக்கிறதுல அதெல்லாம் குறையும். மேலும் குடும்பத்தார் இவர்களை தொல்லை செய்ய ஆரம்பித்து விட்டுட்டாங்கன்னா அது இன்னும் கஷ்டமாயிரும். இதனால் சிலருடைய திருமண வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது என்று கூட சொல்லலாம். அதிலும் அதிகப்படியான பாதிப்பு பெண்களுக்கு தான் உண்டாகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு சிலர் இந்த பெண் குழந்தை பிறக்க தகுதி இல்லாதவள் என்று பிறந்த வீட்டிற்கு கூட அனுப்பி வைக்கிறாங்க. அதாவது அந்த மாதிரி கூட அனுப்பி வைக்கிறாங்க. இவ்வாறான குடும்ப சிக்கல்கள் தீர குழந்தை வரம் பெற நாளை நாள் நீங்கள் பெருமாளிடம் மனதார வேண்டிக் கொண்டு இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். குழந்தை வர வேண்டும் என்று நினைப்பவர்கள் அதிகப்படியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். அதோடு சேர்த்து நமக்கு கடவுளுடைய அதிர்ஷ்டம் அனுக்கிரகம் தேவை என்றால் இது போல் நல்ல நாளில் பரிகாரம் செய்யணும். ஸோ நாளைய இந்த இது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது பெருமாளுக்கு உகந்த இந்த ஏகாதசி விரதம் தொடர்ந்து நாம் செய்து வரும்போது கண்டிப்பாக நம்மளுடைய கஷ்டம் தீரும். ஸோ நாளை நாள் இந்த ஏகாதசி விரதத்தின் போது பெருமாளிடம் பிறப்பு இருந்திருக்கிறது. அந்த பிறப்பு இருக்கிறத நாமளும் பெற்றுக்க முடியும். எனவே தன்னை நித்தம் வேண்டிக் கொள்பவர்களுக்கு அவர் குழந்தை வரத்தை அள்ளி தருவார் என்பது நிதர்சனமான உண்மை. இதற்காக நாளை நாள் ஒரு சதுர வடிவில் மஞ்சள் நிற துணியை எடுத்துக்கொள்ளுங்க. காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பரிகாரத்தை செய்துடுங்க. காலையில் ஒரு சதுர வடிவில் இருக்கக்கூடிய மஞ்சள் நிற துணியை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் மூன்று ஜாதிக்காயை வந்து வைத்து விடுங்க. மூன்று ஜாதிக்காயை வந்து வைத்து விடுங்க. நார்மலாக பயன்படுத்தக்கூடிய சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஜாதிக்காய் தான். இந்த ஜாதிக்காய்க்கு அதனோடு சேர்த்து வைக்கக்கூடிய எதை வேண்டுமானாலும் தன்னிடம் ஈர்த்து கொள்ளக்கூடிய வல்லமை வந்து இருக்குது. அவ்வாறாக இருக்கக்கூடிய பட்சத்தில் தங்கம் சேர வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த ஜாதிக்காயோடு தங்கத்தை வைக்கலாம். பணம் வேண்டும் என்று நினைப்பவர்கள் இதோடு பணத்தை வந்து வைக்கலாம். அவ்வாறு குழந்தை வர வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஒரு சிறிய பேப்பரில் குழந்தை வர வேண்டும் என்று எழுதி அந்த ஜாதிக்காயோடு சேர்த்து வைத்திருங்க. அவ்வளவுதாங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணதுக்கு பின்னாடி இந்த மஞ்சள் நிற துணியை ஒரு மஞ்சள் நிற கயிறு கட்டி மூட்டையாக செய்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு இந்த மூட்டையை உங்கள் பூஜை அறையில் வந்து முருகப்பெருமான் சாரி பெருமாள் படத்தின் முன்பு வைத்திட வேண்டும். பெருமாள் படத்துக்கு முன்பு வைத்ததுக்கு பின்னாடி குழந்தை வர வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ளணும். வைத்து விட வேண்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனதார பெருமாளுக்கு தீபாராதனை காட்டி வேண்டிக் கொள்ளணும். அதனை வந்து நாம் வேண்டிக் கொள்வதற்கேற்ப ஆட்டோமேட்டிக்காக பலன் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதனை செவ்வாய்க்கிழமை அல்லது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெருமாளுக்கு உகந்த இந்த நாளில் செய்யும்போது நல்ல பலன் கிடைக்கும். நாளை நாள் பல வருடங்களுக்கு பிறகு செவ்வாய்க்கிழமையோடு பெருமாளுக்கு உகந்த இந்த இதுவும் வருது, திதியும் வருது, ஏகாதசி திதியும். அதனால் நாளை நாள் இது செய்கிறதுனால உடனடியாக பலன் நமக்கு கிடைக்கிறது. அவ்வளோதாங்க. நாளை நாள் இந்த பரிகாரத்தை செய்து விட்டாலே போதும். மூன்று ஜாதிக்காயில் ஒரு பேப்பரில் குழந்தை வர வேணும் அப்படின்னு எழுதி வைத்துக்கிட்டாலே போதும், நம்மளுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். ஸோ குழந்தை வரம் வேணுங்கிறவங்க தான் இந்த பரிகாரம் நாளை நாள் செய்யணும்னு கிடையாது. ஜாதிகாய்க்கு இருக்கக்கூடிய சக்தி இருக்குன்னு நான் சொன்னதுனால தங்கம் வேணும்னு சொல்கிறவங்க, கடன் அடையணும்னு சொல்கிறவங்க அந்த மாதிரி கூட நீங்கள் பேப்பரில் வந்து எழுதி வைக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. வைத்ததை இதை எத்தனை நாள் வைத்திருக்குன்னா குறிப்பிட்ட உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுற வரைக்குமே அது உங்கள் பூஜை அறையில் பெருமாள் படத்துக்கு முன்னாடியே இருக்கட்டும். உங்கள் வேண்டுதல் நிறைவேறினதுக்கு பின்னாடி வேண்டுதல் நிறைவேறினதுக்கு காணிக்கையாக உங்களால் முடிஞ்சதை பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு செலுத்திட்டு அதுக்கப்புறம் அந்த ஜாதிக்காயை வந்து எடுத்து யூஸ் பண்ண வேண்டாம். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சிம்பிள் பரிகாரம் உங்கள் வாழ்க்கையவே வந்து மாற்றிடும் அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா தாராளமாக இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். நீங்கள் இதை செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் செய்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் யாராவது குழந்தை வர வேண்டி ரொம்ப கஷ்டப்படுறவங்க இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு நாளை நாள் இந்த பரிகாரத்தை பண்ணி அவங்களும் கிருஷ்ணரை வந்து வீட்டுக்கு வரவழைக்கட்டும், அவங்க வீட்டு கிருஷ்ணரை. கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்க்கட்டும். அதே போல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விரதம் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. நாளை நாள் நார்மலாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பரிகாரத்தை செய்துட்டு உங்களோட மற்ற வேலைகள் வந்து செய்யலாம். விரதம் இருக்கணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது. அவ்வளோதாங்க, நாளை நாள் பண்ண வேண்டிய பரிகாரம் இதுதான். இதே போல் புதிய நிறைய நம்மளோட சேனலில் வீடியோக்கள்லாம் வந்து போடப்படும். அந்த மாதிரி போடப்படக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் உடனுக்குடனே தெரிந்துக்க மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.